கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்தில் 24வது வசனம் வாசிக்கலாமா? வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. அல்லேலூயா. நேற்றைக்கு இருதயத்தை குறித்து கர்த்தர் பேசினார். இன்றைக்கு வாயின் தாறுமாறுகளை குறித்து கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். வாய், உதடு, இதை குறித்து கர்த்தர் பேசுகிறார் இல்லைங்களா? இன்னைக்கு நன்மையானாலும் தீமையானாலும் நம்முடைய நாவில தான் இருக்கு. மரணமோ ஜீவனோ எங்க இருக்குங்க? நம்ம நாவின் அதிகாரத்தில் இருக்குன்னு வேதம் சொல்லுகிறது. நம்ம என்ன பேசுறோமோ அது எல்லாவற்றுக்கும் ஒரு கணக்கு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் என்ன இருக்குங்க? நேர்த்தியான காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். என் வாய்க்கு காவல் வைங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். என் வாய்க்கு என்ன செய்யுங்க? காவல் வைங்க. ஏன்னா கர்த்தருக்கு பிரியமற்ற வார்த்தைகளை நம்ம பேசிட்டே இருக்கோம். எப்பெல்லாம் பேசுறோமோ அது என் வாழ்க்கையில அது கிரியை நடப்பிக்க ஆரம்பிச்சிடும். என் வாழ்க்கையில என் வாயினால எதை நான் அறிக்கையிடணும், என் வாயினால எதெல்லாம் நான் டிக்ளேர் பண்றணும், எதெல்லாம் கன்ஃபஸ் பண்றணும், அதெல்லாம் என் வாழ்க்கையின் ஆதாரமா மாறிடும். கட்டாயம் அது ஒரு பேஸ்மெண்ட்டா மாறி அதுலேருந்து ஒரு காரியத்தை பிசாசால உருவெடுத்து கொள்ள முடியும். அப்ப என் வாய் தான் என் வாழ்க்கையின் ஆதாரம் அப்படின்னா அந்த ஆதாரத்துல நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லைங்களா? என் வாயை நான் கர்த்தருடைய காரியத்துக்காக திறக்கணும், கர்த்தருக்காக திறக்கணும், நன்மைக்காக திறக்கணும், ஆசீர்வாதத்துக்காக திறக்கணும், மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படி திறக்கணும். இதான் என் வாய்க்கு கொடுக்கப்பட்ட கட்டளை இல்லைங்களா? அதை விட்டுட்டு என்ன செய்யக்கூடாது? தாறுமாறா பேசக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, அப்படி தாறுமாறா பேசின யாரும் என்ன செய்யலைங்க, நிலைத்திருக்கவில்லை. அப்படி என் வாயில ஒருவேளை பிசாசு தாறுமாறான வார்த்தைகளை போடுறான்னா அதுக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லலாம், ஆண்டவரே நான் நினைக்கிறேன் பேசக்கூடாதுன்னு, ஆனா நெகட்டிவா பேசிடுறேன், அதுக்கு என்ன நீங்க மாத்துங்க ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வையும் அப்படின்னு நீங்க நம்ம ஜெபிக்க ஜெபிக்க என்ன நடக்குங்க? கர்த்தர் வாயை காத்துக்கொள்ள வல்லவரா இருக்கிறார். அது மட்டும் இல்ல, உதடுகளின் மாறுபாட்டை உன்னை விட்டு தூரப்படுத்து. உதடுகள் மாறுபாட பேசக்கூடாது. எதை பேசலாம்? ஆண்டவருடைய காரியங்களை பேசலாம். ஆண்டவர் செய்த நன்மைகளை 10 பேர்கிட்ட சொல்லலாம், 100 பேர்கிட்ட சொல்லலாம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரலாம். இதான் உதடுகளின் நல்ல காரியம். அதை விட்டுட்டு மாறுபாடு அப்படின்னா என்னத்தை செஞ்சு, என்னத்தை போய், என்னத்தை ஜெபிச்சு, என்னத்தை ஆலயத்துக்கு போய், இது உதடுகளின் மாறுபாடு. கர்த்தர் சொல்றாரு, இதை உங்களை விட்டு அகற்றி போடுங்க. கர்த்தர் நன்மை செய்திருக்க நன்மைகளை சொல்லுவதை விட்டு விட்டு நம்ம நெகட்டிவா மற்ற காரியங்களை பேசக்கூடாதுன்னு ஆண்டவர் விரும்புறார். உதட்டுக்கு காவல் வைக்க சொல்றாருங்க ஆண்டவர். உதட்டுக்கு என்ன செய்யறாரு? காவல் வைக்க சொல்றாரு. அப்ப இன்றைக்கு என் வாயும் உதடும் கர்த்தர் தந்தது. அல்லேலூயா. இந்த வாய் யார் தந்ததுங்க? கர்த்தர் தந்தது. உலகத்துல அநேக பேர் பேச முடியாம இருக்கிறாங்க இல்லைங்களா? ஊமையா இருக்கிறாங்க, பேச முடியாத இருக்கிறாங்க இல்லைங்களா? உதட்டு திறந்து அவங்க லிப் மூமெண்ட் கொடுக்குறாங்க, பட் என்ன பேசுறாங்கன்னு சவுண்டு வெளியே வரல. அப்படி எத்தனையோ பேர் பிறந்திருக்கு. நீங்களும் நானும் பேசக்கூடியவர்களாய் உதட்டு அசைவிலிருந்து வருகிற சத்தத்தை மற்றவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு நம்மளை கர்த்தர் வச்சிருக்கிறாரு அப்படின்னா நம்ம எவ்வளவு நன்றி சொல்லணுங்க, எவ்வளவு உண்மையா இருக்கணும். அப்ப என் வாயின் தாறுமாறுகள் என்னை மட்டும் மற்றவங்களை அழிக்குதோ இல்லையோ, என் வாழ்க்கையை அது அழிச்சிடும். அதனால என் வாயின் தாறுமாறுகளையும் என் உதடுகளை என்ன செய்யணுங்க, அந்த உதடுகளின் மாறுபாட்டையும் என்னை விட்டு அகற்றி போடுங்க அப்படின்னு ஜெபிக்கணும். சரிங்களா? நம்ம பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளும் கணக்கு இருக்குன்றதை மறந்துடக்கூடாது. அதனால இந்த கர்த்தரிடத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். அந்த நல்ல வார்த்தைக்கு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. இந்த நாளில் எங்கள் வாயை காத்துக்கொள்ளுங்க, எங்கள் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுகிற அந்த வார்த்தையை போல, ஆண்டவரே நாங்கள் இனி மாறுபாடா, ஆண்டவரே இனி அப்பா தாறுமாறா பேசக்கூடாது. ஆண்டவரே எங்கள் வாயை கொடுத்தது நீங்கள், உதடுகளை கொடுத்தது நீங்கள், அதுல சத்தத்தை கொடுத்தது நீங்கள், அது உமக்கு பிரயோஜனமாய் நாங்கள் மாற்றிக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. அதற்கான வாசல் எங்களுக்கு திறந்து கொடுங்க. எங்கள் வாய்களை உதடுகளையும் உங்கள் ரத்தத்தினால கழுவுங்க, எங்களை மூடிக்கொள்ளுங்க. ஆண்டவரே எப்படிப்பட்ட போராட்டங்கள் பிள்ளைகளுக்கு இருந்தாலும் வாயினால் அதை அறிக்கை பண்ணி விடாதபடி ஜாக்கிரதையா இருக்க உதவி செய்யுங்கப்பா. அதற்காய் கோடி சோத்திரம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் பாதத்தில் வைக்கிறோம். அதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.